ஒரு முஸ்லிமின் மனசுக்கு ஆறுதலா ஏதாவது ஒருத்தர்னால செய்ய முடியும்னா அதை விட சிறந்த இஸ்லாம் உலகத்திலே இல்லை. பல தடவை கேட்கப்பட்டிருக்கிறது எம்பெருமானாரிடம் ஒரு கேள்வி, ஐயுல் இஸ்லாமி அஃதல், நாயகமே இஸ்லாமில் எந்த செயல் ரொம்ப சிறந்தது? நாயகம் மூன்று சொன்னார்கள் பிரபலமான ஹதீஸில். இத்ஹாலு சுரூரி அலா கல்பி முஸ்லிமின், பிற உள்ளத்தை உன்னால் மகிழ்ச்சி அடைய செய்ய முடியுமானால் இஸ்லாத்தின் ஆக உயர்ந்த செயல் அது. நம்மால் ஒருவன் மகிழ்ச்சி அடைய வேண்டும். இரண்டாவது வான் துஷ்பிஅ ஜவ்அதஹு, அவனுடைய பசியை வயிறு நிரம்ப செய்ய முடியுமானால் அது இஸ்லாத்தினுடைய இரண்டாவது பெரிய செயல்பாடு. வான் துஸ்திர அவ்ரதஹு, ஒருவனுடைய மானத்தை நீங்கள் மறைப்பீர்களானால் இது அழகிய இஸ்லாத்தினுடைய மூன்றாவது செயல்பாடு. உயர்ந்த இஸ்லாமிற்கு, அழகிய இஸ்லாமிற்கு அண்ணன் சொன்ன அடையாளம் இந்த மூன்றும். அவன் மனம் மகிழ வேண்டும், அவன் வயிறு நிரம்ப வேண்டும், அவன் மானம் மறைக்கப்பட வேண்டும். இந்த மூன்றுக்கும் உங்களால் முடியுமானால் நீங்கள் செய்தால் அது அழகிய இஸ்லாம் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம சில செயல்பாடுகளை, சில தொழுகை, சில நோன்பு, சில உம்ராக்கள், ஹஜ்ஜுகள், இதையெல்லாம் நாம் விளக்கி வைத்திருக்கலாம். ஆனால் இது போன்ற ஆபத்தான கட்டங்களில் அபயக்குரல் கேட்கிற போது நீட்டப்படுகிற கரம் ரப்பிடத்திலே எல்லா இபாதத்துக்கும் மேல போயிடும். சாதாரண வார்த்தை அல்ல நபிகளார் சொன்னது. லஅன் அம்ஷி மஅ அஹி ஃபீ ஹாஜத்திஹி, ஏதேனும் ஒரு தேவைக்காக வேண்டி ஏதாவது ஒரு சகோதரனோடு அவன் தேவையை நிறைவேற்ற நான் நடந்து போவது அஹப்பு இலைய மின் அன் அஅதகிஃப ஃபீ மஸ்ஜிதி ஹாதா ஷஹரன், ஒரு மாசம் என்னுடைய இந்த பள்ளிவாசல் மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலில் ஒரு மாசம் இஅ்திகாஃப் இருப்பதை விட ஒருத்தனுடைய தேவையை நிறைவேற்றுறதுக்கு அவன் கூட கொஞ்ச நேரம் நான் நடந்து போறது சிறப்பு என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் செய்கிற ஏதாவது ஒரு சின்ன உதவி மஸ்ஜிது நபவியின் ஒரு மாத இஅ்திகாஃபை விட சிறந்தது என்றால் இது இதை மீறி என்ன வார்த்தைகள் சொல்லிவிட முடியும்? எத்தனையோ சாலிஹீன்களுடைய ஹஜ்ஜு சில ஏழைகளுக்கு கொடுத்ததால் அவர்கள் ஹஜ்ஜுக்கு போக முடியவில்லை. ஆனால் அல்லாஹ் ஹாஜிகள் என்று பதிவு செய்து விட்டான். வழி நெடுகிலும் இந்த வரலாற்றிற்கு சான்றுகள் உண்டு. ரபீ இப்னு சுலைமான் என்பவர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு உண்டியல் வைத்து ஹஜ்ஜுக்கு போவதற்கு காசு சேர்த்து, அவர் வாழ்ந்த பகுதாதிலே இருந்து ஹஜ்ஜு செய்ய காசு சேர்த்து எல்லாம் ஆயத்தமாகி கிளம்புகிற போது அவர் பக்கத்திலேயே அவர் அண்மையிலேயே ஒரு ஏழை குடும்பம் வயிற்று பசிக்காக போராடி கொண்டிருக்கிற பெண் பிள்ளைகள் எல்லாம் உள்ளடக்கி வைத்திருக்கிற அந்த வீட்டில் உண்டியலை கொண்டு போய் அப்படியே அங்கே கொடுத்து விட்டு ஹஜ்ஜுக்கு போகாமல் தன்னுடைய வேலையை பார்த்த ரபீ இப்னு சுலைமானை அல்லாஹ் என்ன வெகுமதி கொடுத்தான் தெரியுமா? அவர் உருவத்திலே மலக்குகள் வந்து ஹஜ்ஜு செய்து விட்டு போனார்கள். போய்விட்டு திரும்பி வந்தவர்கள் எல்லாம் சொன்னார்கள், உங்களை மினாவுல அங்க பார்த்தேன், உங்களை ஜம்ரத்துல நான் அங்க பார்த்தேன், நான் உங்களை அரஃபாவுல இங்க பார்த்தேன், நான் போகவே இல்லையே, போனதாய் அல்லாஹ்விடத்திலே கணக்கு. காரணம் என்ன தெரியுமா? ஒரு ஒரு தக்க சமயத்தில் அடுத்தவர்களுக்கு செய்கிற உதவி, நாம் நீட்டுகிற கரம் ரப்பிடத்திலே சொல்ல போனால் மஸ்ஜிது நபவி இஅ்திகாஃபை விட மட்டுமல்ல, ஹஜ்ஜு உம்ராக்களை விட சிறந்தது என்று பார்க்கிறோம். அதிலும் எங்காவது பாதிக்கப்படும் மக்கள், அது முஸ்லீமோ காபிரோ, அப்படி ஒருவர் இருந்தால் அவர்களுக்கு நன்மையை நாடியாக வேண்டும். சஹீஹுல் புகாரி ஈமானுடைய பாடம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தீனு அன் நசீஹா, மார்க்கம் என்பதே, தீன் என்பதே வெறும் தொழுவது ஓதுவதல்ல, அடுத்தவர்களின் நன்மையிலே பங்கெடுப்பது, அவர்களின் நல்வாழ்க்கையிலே பங்கெடுப்பதற்கு பெயர் தீன் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிறோம். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழர், ரொம்ப பிரபலமான சஹாபிகளில் ஒருவர். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொஞ்சம் தாமதமாய் அவர் இஸ்லாத்திலே சேருவதற்கு பெருமானாரின் திருச்சமூகத்திற்கு அவர்கள் வருகிற போது கையை நீட்டிய ஜரீரிடம் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைஅத்தின் வாக்கியங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். இணை வைக்க மாட்டேன், திருட மாட்டேன் என்றெல்லாம் வரிசையாய் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஒன் நுஸ்ஹ லிகுல்லி முஸ்லிமின், எல்லா முஸ்லிமுக்கும் உலகத்திலே வாழுகிற எங்கா இருந்தாலும் நான் நன்மையை நாடுவேன் என்பது ஒரு முஸ்லிமாக சேருவதற்கான தகுதிக்குரிய குவாலிஃபிகேஷன் என்று சொல்லுகிறோமே, அந்த சொற்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தவர்களுக்கு நாம் நன்மை சேர்ப்பதை அவர்கள் பைஅத்தினுடைய வாசகமாக சொன்னதை பார்க்கிறோம். சில நேரங்களில்